Hello friends, welcome back to Harsh Harshini channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து ரொம்ப பிஸிங்க. காலையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வெத்த குழம்பு, அடுத்தது வந்து புடலங்காய் வந்து கூட்டு பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி வந்து கிருத்திகா தான் சமையல் பண்ணா காலையில். அதில் வந்து புடலங்காய் கூட்டு, ரசம், வெத்த குழம்பு இன்றைக்கி இது பண்ணியிருந்தா. காலையில் வந்து எப்பவும் போல் ஊத்தப்பம் மாதிரி செஞ்சு அதில் ஆனியன், அடுத்தது வந்து இந்த மிளகாத்தூள் இருக்கு இல்லைங்களா, இட்லி மிளகா பொடி, அது நவதானிய பொடி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி தூவி அது மேலே வந்து இதுவும் போட்டிருந்தா. சின்ன சின்னதாக வெங்காயத்தை கட் பண்ணி அதையும் தூவி இருந்தா. ரொம்ப நல்லா இருந்ததுங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது தோசை. அது தொட்டுக்க வந்து பார்த்திங்க அப்படின்னா கொத்தமல்லி சட்னி வச்சுருந்தா சாப்பிட்டோம், நல்லா இருந்தது, சூப்பராக டேஸ்ட்டாக இருந்தது. இப்போ பார்த்திங்க அப்படின்னா எல்லோரும் சாப்பிட்டு லஞ்சு கையில் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அடுத்து நம்ம வந்து யூடியூபுக்கோசரம் சமையலுக்கு வந்திருக்கேன் நான் இப்போது. அடுத்தது இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்ன அப்படின்னா கடலைங்க, நிலக்கடலையில் ஒரு சாதம். இப்போ முன்னாடியெல்லாம் புதுசு புதுசாக கிருத்திகாவுக்கு யோசிச்சு யோசிச்சு அப்போல்லாம் பண்ணி தருவேன். அப்புறம் ரொம்ப நாள் டச் விட்டு போச்சு. அவள் காலேஜுக்கோசரம் இங்கே கோயம்புத்தூர் வந்துட்டா திருச்சிலேருந்து. சரி அப்படின்ட்டு அந்த சாதம் கட்டுற வேலை இல்லை. அப்புறம் இவருக்கு வந்து சமையல குழம்பு, ரசம், காய், சாதம் இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்துகிட்டு போய் நல்லா நிறைய ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டா தான் எங்கள் ஹஸ்பண்டுக்கு பிடிக்கும். இந்த கலந்த சாதம் என்னைக்காவது ஒரு நாள் சனிக்கிழமையாக இருந்தால் அன்றைக்கி எடுத்துகிட்டு போவார். எப்பயாவது ஒரு சமயம் தான் எடுப்பார். அதுவும் லெமன் ரைஸு, இந்த புளி சாதம், இது மாதிரி ஐட்டம், தயிர் சாதம், இது மாதிரி ஐட்டங்கள் தான் அவருக்கு பிடிக்கும். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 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 ரெசிபியெல்லாம் வந்து கிருத்திகாவுக்கு தான் பண்ணுவேன் நான் அடிக்கடி. அதனால் வந்து இந்த கடலை சாதம் வந்து நேற்று ஞாபகம் வந்து சரி இன்றைக்கி உங்களுக்கு இது போடுவோம் அப்படின்றதுக்கோசரம் இது போடுறோம். குழந்தைகள்லாம் ஃபுல்லாக சாப்பிட்டு வருவாங்கங்க. லஞ்ச் பாக்ஸ்க்கு இதை வச்சு கொடுத்தேன்னா குழந்தைங்க துளி கூட சாதம் மிச்சம் வைக்க மாட்டாங்க. இது வந்து வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே இதை செஞ்சிடலாம் ஈஸியாக. அடுத்து சாயங்காலம் குழந்தைங்க வருவாங்க, சாப்பிட்றதுக்கு ஸ்நாக்ஸ் எல்லாம் ஒன்றும் இல்லை, வேறு ஏதாவது மேகி பண்ணி கொடுக்கணும், அது பண்ணி கொடுக்கணும். அதுக்கு பதில் கொஞ்சோண்டு சாதம் இருந்தால் போதும். அதில் இந்த நிலக்கடலை பொடியை இந்த இதை போட்டு அப்புறம் 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். சரி நெய்யை விட்டு கொடுத்தா இல்லைன்னா சூப்பரான சாப்பிட்ருவாங்க. வயிறு ரொம்ப சாப்பிட்டு நல்லா விளையாடிட்டு வந்து படிப்பாங்க குழந்தைங்க. அந்த மாதிரியான ஒரு வெரைட்டியான சாதம் இது. இது எப்படி பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ரொம்ப ஹெல்த்தியும், உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தி. நிலக்கடலை எல்லாரும் ஹெல்த்தி தானே உடம்புக்கு, அதுதான். அடுத்தது வந்து இதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன சாமான் இதுக்கு தேவை அப்படின்றத நம்ம பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான பொருள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிலக்கடலைங்க. நிலக்கடலை ஒரு 100 கிராமு வறுத்த நிலக்கடலையா எனக்கு கிடைச்சது. அப்படி வறுத்த நிலக்கடலை கிடைக்கல அப்படின்னா வறுக்காத நிலக்கடலை பச்சையா இருந்ததுன்னா அது வீட்லயே நம்ம வறுத்துக்கலாம். அது தோலோட தான் இதுக்கு எடுத்துக்கணும். இந்த தோல்ல தான் அவ்வளோ சத்து இருக்குங்க. நிலக்கடலை நம்ம சாப்பிடும்போது தோலை தேய்ச்சிட்டு ஊதிட்டு சாப்பிட்றோம். பட் ஆனால் அப்படி சாப்பிடக்கூடாது. இந்த தோலோட சாப்பிட்டாதான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. எல்லா 2-3 விட்டமின்ஸ் இதில் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப நல்லது இது. அதனால வந்து இந்த தோலோட இந்த நிலக்கடலையே, வறுத்த நிலக்கடலையே கிடைச்சது கடையில் அப்படியே வாங்கி வச்சுட்டேன் நான். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து இந்த கப்பில் ஒரு அரை ஸ்பூன் மிளகு, 3 4 பல்லு பூண்டு, ஒரே ஒரு இன்ச் அளவுக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இன்ச் அளவுக்கு இதை கட் பண்ணி வச்சுருக்கேன். பொடி பொடியாக கட் பண்ணி இஞ்சி வச்சுருக்கேன். அடுத்தது மிளகு ஒரு அரை ஸ்பூனு, ஜீரகம் ஒரு அரை ஸ்பூனு, ரெண்டே ரெண்டு மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது இதில் பார்த்தீங்கன்னா தாளிக்கிறதுக்கு கடலைப்பருப்பு, எப்பவும் போல் உளுத்தம்பருப்பு, கடுகு, முந்திரி பருப்பு ஒரு 10 முந்திரி பருப்பு அதில் போடுறதுக்கு. அடுத்தது வந்து ரெண்டே ரெண்டு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக அந்த சோப்பரில் கட் பண்ணி நான் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு, எண்ணெய் தேவையான அளவு. இதுதான் இது இன்க்ரீடியன்ஸ். இது வீட்டில் எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடியது தான். முந்திரி பருப்பு வேணும்னா போட்டுக்கலாம், ஆப்ஷனல் தான் அது உங்களுக்கு. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதில் எண்ணெய் விட்டுட்டேங்க, ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். இதில் வந்து இந்த வறுத்துக்கிற பொருள் என்னென்ன உண்டோ அதெல்லாம் வறுத்துக்கலாம் நம்ம. இதில் வறுத்துக்கிற பொருள் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வறுத்துக்கணும். முதல்ல 2 மிளகாய், அடுத்தது வந்து இஞ்சி பூண்டு. இஞ்சி பூண்டு இன்னைக்கு ஒன்றும் விசேஷம் இல்லாதனால நான் சேர்த்துருக்கேன், இல்லைன்னா கட்டாயம் கிடையாதுங்க. ஏதோ ஒரு விசேஷ நாள்ல நம்ம இது பண்றோம், சாப்பிட்றோம். ஒரு அமாவாசை கிருத்திகை அப்படின்னா வெங்காயம் பூண்டு சேர்த்துக்க மாட்டோம். அப்படி சேர்த்துக்காத பட்சத்தில் அப்ப நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா இதை வந்து இது பண்ணிடலாம், ஸ்கிப் பண்ணிடலாம். நீ பாருங்க, இந்த இன்கிரீடியன்ஸ் எல்லாம் வறுத்து எடுத்துட்டேன் நான். இதை வந்து மிக்சியில் அரைக்கிறதுக்கு ஆறட்டோன்னு வச்சிருக்கேன். அதுக்குள்ள நம்ம இந்த வெங்காயத்தை போட்டு இதை நல்லா வதக்கிடலாம். இப்போ வந்து இதுக்கு தாளிக்கிறதுக்கு மிச்சம் அந்த வதக்கிட்டு மிச்சம் எண்ணெய் இருக்கு இல்லையா, அதுலேயே பண்ணிக்கலாம், போதும். எண்ணெயே வேண்டாம். கடைசி வரைக்கும் 4 ஸ்பூன் எண்ணெய் முதல்ல ஊத்துட்டீங்கன்னா அதுவே கடைசி வரைக்கும் போதும். கடுகு, கடலைப்பருப்பு, ஒரே ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்புங்க, முழு உளுத்தம்பருப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா கடுகு வெடிக்கிட்டோம். நல்லா செவந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இந்த முந்திரி பருப்பு போட்டிருக்கேன். கடுகு வெடிச்ச உடனே இந்த வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கிடணுங்க. நல்லா வதங்கட்டும். வதங்கிறதுக்குள்ள இதை வந்து பொடி பண்ணின்னு வந்துடலாம்.
இப்போ நல்லா சூடு ஆறிடுத்து இந்த கடலை இருக்கு இல்லையா, வறுத்த கடலை, அது அடுத்தது வந்து இந்த மிளகு, ஜீரகம், பூண்டு, இஞ்சி, ரெண்டே ரெண்டு மிளகாய், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்சியில் பொடி பண்ணிக்கணுங்க. ரொம்ப நைஸாக இல்லை, கொஞ்சம் கோர்ஸாக இருக்க மாதிரி பொடி பண்ணிக்கணும். கொஞ்சம் கொரகொரப்பாக பொடி பண்ணிட்டாலே போதும். பொடி பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இந்த வெங்காயம் பார்த்தீங்கன்னா நிறமே மாறி இருக்கும், உங்களுக்கு தெரியும் நல்லா வீடியோவில பார்க்கும்போது. நல்லா நிறம் வந்து பொன்னிறமாக மாறிடுச்சு. இந்த அளவுக்கு இது பண்ணிக்கணும் இந்த வெங்காயத்தை. இது வந்து கருவேப்பிலைங்க. கருவேப்பிலை ரெண்டு போட்டுக்கணும். போட்டுட்டு நல்லா வதக்கிக்கணுங்க. வதக்கினதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா இந்த வெங்காயம் பொன்னிறமாக வதங்கி போச்சுங்க. வதங்கினதுக்கப்புறம் நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா, அந்த வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, மிளகு, ஜீரகம், அடுத்தது வந்து அந்த இஞ்சி, பூண்டு, மிளகா, கடலை எல்லாமே போட்டு பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா. அந்த பொடி பண்ணி வச்ச அந்த இதை வந்து இதில் போட்டு நல்லா பிரட்டிக்கணுங்க. நல்லா இதை நம்ம நல்லா போட்டு பிரட்டிக்கணும். நிலக்கடலை பிடிக்காதவங்களே இருக்க முடியாது உலகத்துல. எல்லாருக்கும் மோஸ்ட்லி நிலக்கடலை பிடிக்கும். அது வந்து வறுத்த நிலக்கடலைன்னும் போது இன்னும் நல்லாவே இருக்கும், டேஸ்டா இருக்குங்க. அதனால நல்லா போட்டு பிரட்டிக்கணுங்க. பிரட்டிட்டு உப்பு தேவையான அளவு இதில் வந்து உப்பு ஒரு அரை ஸ்பூன் உப்பு எடுத்துட்டு இருக்கேன். சாதத்துக்கு சேர்த்து அதில் போட்டிருக்கேன். சப்போஸ் கம்மியாக இருந்ததுன்னா வாயில டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கூட நம்ம போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் வந்து சாம்பாரோட அந்த மேற்பொடி வச்சிருக்கேன் இல்லையா, சாம்பாருக்கு போடுற அந்த மேற்பொடி இருக்கு பார்த்தீங்களா, அது ஒரு அரை ஸ்பூனுங்க.
போட்டு நல்லா பிரட்டிக்கணும். ஏற்கனவே நான் வந்து சாதம் நல்லா பளபளன்னு வறுத்து, சாதம் நல்லா பளபளன்னு வடித்து ஆற வச்சுருக்கேன். ஒரு 1/2 அன் ஹவர் முன்னாடியே ஆற வச்சுட்டேன். அந்த சாத்தை இந்த பவுலுக்கு சரியாக இருந்தது. பாருங்க, நல்லா போட்டு 4 பக்கமும் இந்த சாதம் போடுற மாதிரி கிளறிக்கணும். கிளறிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. ஹலோ, இது பாருங்க, சாதம் முடிஞ்சிச்சு. மேலே வந்து பெருங்காயம் கொஞ்சம், ஃப்ளேவருக்கு வந்து ஒரே ஒரு ஸ்பூன் நெய் வந்து ஆப்ஷனல் தாங்க. உங்களுக்கு தேவைன்னா விட்டுக்கலாம், வேண்டாம்னா இது பண்ணிக்கலாம், ஆப்ஷனல் தான். நெய் வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான், எப்படி வேணாலும் செஞ்சுக்கலாம் நீங்கள். அடுத்தது வந்து 2 புதினா. பாருங்க, சாதம் ரெடி. மேலே வந்து ஃப்ளேவருக்கு வந்து புதினா போட்டிருக்கேன். அவ்வளோதான். இந்த சாதம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். ஒரு தடவை எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். திரும்ப ஒரு தடவை நம்ம ரீகேப் பார்க்கலாம். இப்போ இதை பற்றி ரீகேப் ஒரு தடவை பார்த்துருவோங்க. 100 கிராம் கடலை. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வறுத்த கடலையே வாங்கிக்கலாம். வறுத்த கடலை இல்லைன்னா பச்சை கடலை வச்சு வறுத்துக்கலாம். நம்ம தோலோடு எடுத்துக்கணும். 2 பல்லு பூண்டு, அப்புறம் வந்து ஒரு பிஞ்ச் இஞ்சி, அடுத்தது வந்து மிளகு, ஜீரகம் எல்லாம் அரை அரை ஸ்பூனு. இது எல்லாத்தையும் போட்டு நல்லா 2 மிளகா, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வறுத்துண்டு மிக்சியில் வந்து ஒரு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். அப்புறம் வந்து இலுப்பச்சட்டில் ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு தாளித்து வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கணும். அதிலே வந்து 2 முந்திரி பருப்பும் போடலாம். அது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். உப்பு தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் போட்டு வதக்கிட்டு அதில் வந்து அந்த சாம்பாருக்கு மேற்பொடி போடுறதுக்கு பொடி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பொடி போடலாம். அப்படி இல்லைன்னா சாம்பார் பொடியும் போடலாம். ஒரு அரை ஸ்பூன் ஜாஸ்தி வேண்டாம். ஏற்கனவே நம்ம மிளகு சேர்த்துருக்கோம் அதில். அப்புறம் வந்து 2 வந்து மிளகாய் சேர்த்துருக்கோம். அதனால வந்து சாம்பார் பொடி இது போடும்போது கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் போட்டாலே போதும் எனக்கு. அது ஃப்ளேவருக்கு தான், வேறு ஒன்றும் இல்லை. போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, பொடி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் அதில் கொட்டி நல்லா வதக்கணும். நம்ம நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் சாதம் வந்து ஒரு 1/2 கிலோ அரிசி சாதம் இந்த கப்பில் ஒரு இந்த பவுலில் ஒரு பவுல் அந்த இதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 பேர் வந்து லஞ்ச் எடுத்துகிட்டு போகலாம், அந்த அளவுக்கு இருக்குது. இது வந்து இந்த சாதத்தை வந்து அதில் போட்டு நல்லா ஆற வச்சுருந்தேன். போட்டு நல்லா கிளறி ஃப்ளேவருக்கு வந்து 2 புதினா போட்டு பெருங்காயம் தேவை அப்படின்னா ஒரே ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். இல்லை வேண்டாம்னா அது ஸ்கிப் பண்ணிக்கலாம் நீங்கள், இது ஆப்ஷனல் தான். இது வந்து கண்டிப்பாக எல்லோரும் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்றது எனக்கு சொல்லுங்கள். அப்புறம் நேற்றுக்கு வந்து ஒரு டிப்ஸு கொடுத்தேன் இல்லையா, ஹெல்த் டிப்ஸு. அந்த ஹெல்த் டிப்ஸில் வந்து ஒரு சின்ன மிஸ்டேக்கு, எல்லாருக்கும் சாரி. என்ன அப்படின்னா, அது கரெக்டாக தான் சொன்னேன் நான். ஆனால் எடிட் பண்ணும்போது அந்த ஒரு வேர்ட் மட்டும் கட் ஆயிருந்தது. என்ன அப்படின்னா, அந்த 2 பூண்டு, அப்புறம் வந்து ஒரே ஒரு இது என்ன சொல்லுவோம், அந்த ஒரு ஜான் அளவு கூட கிடையாது. ஒரு ஜான்னா இவ்வளோ தூரம் போயிடும் உங்களுக்கு. ஒரு பிஞ்ச் அளவுக்குன்னு வச்சுக்கோங்களேன். பிஞ்ச் அளவுக்கு வந்து இது இஞ்சி, இதெல்லாம் இஞ்சியை நல்லா தோல் சீவி தட்டி எடுத்துக்கணும். பூண்டையும் தட்டி எடுத்துக்கணும். அப்புறம் வந்து கொஞ்சோண்டு ஒரே ஒரு ஸ்பூனு அதில் வந்து தேன் விட்டு அந்த தேனில் வந்து நைட்டே ஊற வச்சிடணும். நம்ம பூண்டையும் நல்லா தோல் உரித்து தட்டிக்கோங்க. ஊற வச்சுட்டு காலையிலேருந்து வார்ம் வாட்டரில் அந்த அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அது அப்படியே ஒரு ஸ்பூன் இருக்கும், அதை எடுத்து அப்படியே வாயில் போட்டு முழுங்கிட்டு இந்த வார்ம் வாட்டரை குடித்தோம்னா தொப்பை இருக்கிறவங்களுக்கு இந்த தொப்பை வந்து கண்டிப்பாக வந்து வயிறு தொப்பையாக இருந்ததுன்னா ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த எக்ஸ்ட்ரா உள்ள சதைகள் அதெல்லாம் நம்ம சாப்பிட சாப்பிட நாளடைவில் அது வந்து குறையும். டெய்லி கண்டினியூஸாக சாப்பிட முடியலன்னா அப்படின்னா 2 நாளைக்கு ஒரு தடவை, 3 நாளைக்கு ஒரு தடவை கூட நம்ம இது வந்து சாப்பிடலாம். இந்த தொப்பை குறையறதுக்கு தான் அந்த டிப்ஸ் சொன்னேன். அது வந்து அந்த தொப்பை குறையறதுக்கு அப்படின்ற அந்த வேர்டு சொல்லியிருந்தேன் நான். எடிட் பண்ணும்போது கட் ஆகிடுத்து, ரொம்ப சாரி. அதனால இன்னைக்கு நான் உங்களுக்கு அதை ரீகால் பண்ணிட்டேன். அடுத்தது இன்னைக்கு புதுசாக ஒரு டிப்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய பேருக்கு இந்த யூரிக் ஆசிட் வந்து அன்பேலன்ஸ்டாக இருக்குங்க பிளட்டில். லேடிஸ்க்கு வந்து 6 இருக்கலாம், ஜென்ஸுக்கு வந்து 7, 8 கூட இருக்கலாம் அப்படின்வாங்க. ஆனால் அந்த 6 வந்து 5க்கு மேலே இருந்தாலே நம்மளால தாங்க முடியாது. ஒரு மாதிரி கையை வந்து அடிக்கடி வந்து இப்படி இழுத்துட்டே போகும். கால் வந்து நடக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் இப்படி போகும். இந்த இடத்துல கை வந்து வலிக்கும். அதே மாதிரி காலும் அது மாதிரி பாதத்துல வந்து அந்த விரல்கள் சேர்ற இடத்துல நமக்கு வலிக்கும். அதிகமான மூட்டு வலி. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா, அந்த மூட்டுக்கிட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அதிக சதை இருக்கும், கால்லேயும் அதே மாதிரி ஜாயிண்ட்ல சதை இருக்கும். அதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா கண்டிப்பா இந்த யூரிக் ஆசிட்டோட ப்ராப்ளம் தான். ஏன்னா நான் அனுபவப்பட்டிருக்கேன், அதுல ரொம்ப கஷ்டப்பட்டேங்க. ஒரு 1 இயர் 2 இயர். அதுக்கு வந்து ரெண்டே ரெண்டு டிப்ஸ் தாங்க, ஒன்றும் கிடையாது. இந்த கருஞ்சீரகம்னு இதுல கிடைக்கும் உங்களுக்கு, நாட்டு மருந்து கடைகள்ல கிடைக்கும். அந்த கருஞ்சீரகத்தை வெறும் இழுப்பு சட்டியில லைட்டா பரட்டிக்கணும். பரட்டிட்டு வார்ம் வாட்டர்ல போட்டு வச்சிடணும். போட்டு வச்சுட்டு ஒரு நிறைய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு 50 கிராம் போட்டிங்கன்னா ஒரு 3 லிட்டர் தண்ணி அளவுக்கு வந்து நம்ம டெய்லி ஒரு நாளைக்கு 3 லிட்டர் தண்ணி குடிக்கணும் இல்லைங்களா? 3 லிட்டர் 5 லிட்டர் கூட குடிக்க சொல்றாங்க. பரவாயில்ல, நம்ம 3 லிட்டர் தண்ணி இந்த இது போட்டு ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு ஒரு 1 ஹவர் கழிச்சு தண்ணி உங்களுக்கு தாகம் எடுக்கும் போதெல்லாம் அந்த தண்ணியை மட்டும் குடிச்சிட்டே இருக்கணும். அடியில வந்து அது இருக்கும், அந்த ஜீரகத்தை வறுத்து போடுறோம் இல்லையா, அது வந்து அடியில இருக்கும். ரொம்பவும் வறுக்கக்கூடாது, லைட்டா வறுத்தா போதும். அந்த வார்ம் வாட்டர் குடிச்சிட்டே இருக்கணுங்க. குடிச்சிட்டே இருந்தா நாளடைவுல பார்த்தா பிளட் ஒரு 1 மந்த் கழிச்சு டெஸ்ட் பண்ணி பார்த்தா உங்களுக்கு அது தெரியும், யூரிக் ஆசிட் வந்து கம்மியா இருக்குன்னு. டாக்டர்கிட்ட போய் நிறைய மெடிசன் நான் சாப்பிட்டுட்டேன். அந்த மெடிசன் சாப்பிடும்போது கம்மியாகும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதிகமாயிடும். இப்போ கூட நான் வந்து அது என்ன பண்ணுவேன், அதிகமாகக்கூடாதுன்னு வாரத்துல ஒரு நாள் 2 நாள். இப்போ எனக்கு பேலன்ஸ் கரெக்டா இருக்கு, 4 தான் இருக்கு பிளட்ல, அது கரெக்ட் நமக்கு. இப்போ வந்து அந்த கை கால் தொந்தரவு, அந்த உடம்பு வெயிட் அதெல்லாம் கூட நல்லா நார்மலா குறைஞ்சிருக்கு.
அது டைஜஷன் கூட சரியாகாதுங்க அந்த யூரிக் ஆசிட் தொந்தரவு இருந்ததுன்னா. அதனால வந்து அது வந்து 4, 3 அதுல தான் இருக்கணும் நம்மளுக்கு. 5 எல்லாம் போனா கூட தாங்க மாட்டேங்குது சில லேடிஸ்க்கு, தாங்காது. ஒரு சர்டைன் ஏஜ் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா ஒரு சில உடம்பு பொறுத்து அது தாங்காது. அதனால வந்து நம்ம வந்து அது அந்த அளவுக்கு ஏற விடாம பிளட்ல வந்து பாத்துக்கிறதுக்கு அடிக்கடி வாரத்துல ஒரு 2 நாள் இது வந்து நம்ம வந்து சாப்பிடலாம். அடுத்து வந்து இந்த பப்பாளி இருக்கு இல்லைங்களா, பப்பாளி காய் வந்து மேல் அந்த தோலை வந்து கட் பண்ணிக்கணும். அந்த கிரீனா இருக்கு பாருங்க, அந்த தோலை கட் பண்ணிட்டு நல்லா அலம்பிட்டு அதை வந்து வெந்நீர்ல நல்லா கொதிக்க விட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டு வடிகட்டி அந்த தண்ணியை மட்டும் நம்ம குடிக்கணுங்க. அது வந்து வாரத்துக்கு ஒரு நாள் 2. இது வந்து இந்த பப்பாளி வந்து குளிர்காலத்துல குடிக்கலாம். ஏன்னா இந்த பப்பாளி ஹீட்னால வெயில் காலத்துல குடிக்கும்போது சில சமயம் உடம்புக்கு சில பேருக்கு ஒத்துக்காது. குளிர்காலத்துல இதை குடிக்கலாம். அதனால வந்து இதுவும் ஒரு நாள் அப்படியே மாத்தி மாத்தி குடிச்சிட்டு இருந்தேன். நீங்க டாக்டர்கிட்ட மெடிசன் எடுத்துக்கிட்டாலும் இது ரெண்டையும் கண்டிப்பா செய்யலாம். செஞ்சோம்னா லைஃப் லாங் நமக்கு வந்து அந்த பிரச்சனை வராம இருக்கும். நான் இன்னும் அதை செஞ்சுட்டு தான் இருக்கேன். ஒரு நாள் வந்து பப்பாளி வாரத்துல ஒரு நாள் அந்த பப்பாளி இது குடிப்பேன். ஒரு நாளைக்கு வந்து அந்த கருஞ்சீரகம் போட்டு அந்த தண்ணி குடிச்சிட்டே இருப்பேன். ஒன்று விட்டு ஒரு நாள். அது தண்ணி தான், ஜீரக தண்ணி வந்து உடம்புக்கு கேஷுவலாகவே எல்லாருமே குடிக்கலாம். அது நல்லது தான் அது உடம்புக்கு. அது மாதிரி குடிச்சிட்டே இருப்பேன். குடிச்சிட்டே இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த யூரின் போகும்போதெல்லாம் அது ஒரு தேவையில்லாத ஒரு உப்பு படிவம் தான் உங்களுக்கு. அது யூரிக் ஆசிட்ன்றது தேவையில்லாத ஒரு உப்பு உடம்புல அது சேர்றதுனால தான் நமக்கு அந்த உப்பு வந்து யூரின் அதிகமாக போக போக அது நமக்கு போயிடும். போயிடும்போது பார்த்தீங்கன்னா அந்த பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்தா நார்மலாக இருக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் நேரம் ஒதுக்கி பார்த்ததுக்கு மிக்க நன்றி. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.